உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் சர்வதேச விமான நிலையம் அரச தரப்பு வெளியிட்ட அறிவிப்பு. தங்க நகைகளுடன் வங்கிகள் மற்றும் அடகு நிறுவனங்களில் குவியும் இலங்கையர்கள். கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான பாரிய பண மோசடி நீதிமன்றத்தின் உத்தரவு. பிறந்த நாளில் தொழிலதிபரின் நெகிழ்ச்சி செயல். ஈரானின் இராணுவ தலைமையகத்திலிருந்து ஐரோப்பாவுக்கு வந்த எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் புதிய விமான சேவைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் என்ற வகையில் நாட்டினுடைய அபிவிருத்தியை எந்த தடைகளும் இல்லாமல் மேற்கொண்டு வருகிறோம் என்றும் அவர் கூறினார். அந்த வகையில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் பொதுமக்கள் காத்திருப்பு பகுதி வேலைகள் முடிவுறும் தருவாயில் உள்ள நிலையில் அடுத்த கட்ட செயற்பாடுகள் தொடர்பில் கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கடந்த அரசாங்கத்தில் குறித்த விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டாலும் முழுமையான விமான நிலையமாக மாற்றம் பெறாத நிலையில் எமது அரசாங்கம் அதனை முழுவீச்சில் செயற்படுத்தி வருகிறது என்றும் அவர் கூறினார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் பலர் அதிக விலைகளை பயன்படுத்திக் கொள்ள அடகு கடைகளில் உள்ள தங்கப் பொருட்களை விற்க தூண்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் சிலர் தங்க நகைகளை வங்கிகள் மற்றும் அடகு நிறுவனங்களில் அதிகளவு அடகு வைத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் இலங்கையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளது. இதன் காரணமாக அதிக விலைகளை பயன்படுத்திக் கொள்ள பலர் தங்கள் வீடுகள், வங்கி பெட்டகங்கள் மற்றும் அடகு கடைகளில் இருந்த தங்கப் பொருட்களை விற்க தூண்டப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக நாட்டின் சந்தையில் தங்கத்தின் புழக்கம் மீண்டும் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் ஆர் பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். இதேவேளை வட்டி விகிதங்கள் அதிகரிப்பு மற்றும் தங்க விலை உயர்வின் காரணமாக அடகு வைக்கப்பட்ட தங்கத்தை மீட்டெடுக்க முடியாத நிலையில் அவற்றின் மேலதிக பணத்தை பெற தூண்டப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான பாரிய பண மோசடி விசாரணை தொடர்பில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபர் ஒருவரை எதிர்வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல தனது அமைச்சர் பதவிக்காலத்தில் சட்டவிரோத நடவடிக்கைகள் மூலம் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சுமார் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பணத்தை ஈட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த பணத்தை பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த பண மோசடி வலையமைப்புடன் தொடர்புடையவர் என்ற சந்தேகத்தின் பேரில் குறித்த தொழிலதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு சொந்தமில்லாத சட்டவிரோதமாக பெறப்பட்ட முப்பது மில்லியன் ரூபாய் பணத்தை தெரிந்தே தனது வசம் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் முன்வைக்கப்பட்ட ஆதாரங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை பிப்ரவரி பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். அம்பாறை புதிய தலாவ பகுதியில் தொழிலதிபர் ஒருவர் தனது அறுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் கொண்டாடியுள்ளார்.
பதியதலாவ பகுதியில் தனியார் வணிக உரிமையாளரான இந்திரஸ்ரீ பெரகிரம கஜதீர என்பவரே இவ்வாறு உதவி செய்துள்ளார். இவர் தனது பிறந்த நாளில் டித்வா சூறாவளியால் கடுமையாக சேதமடைந்த பதுளை மாவட்ட பாடசாலைகள், சிறிய குளங்கள், கோயில்கள் மற்றும் மண்டபங்களை மீண்டும் கட்டியெழுப்பும் முகமாக சீமெந்து மூட்டைகளை வழங்கியுள்ளார். குறித்த தொழிலதிபருக்கு பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரட்ன வழிகாட்டியுள்ளார். இதன்படி கடந்த இருபத்தி நான்காம் திகதி பதியதலாவிலிருந்து நானூறு சீமெந்து மூட்டைகள் லொரிகளில் ஏற்றி வந்து பதுளை மீககவில பிரதேசத்தில் ஒப்படைத்துள்ளார். இதில் இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் திரிந்து சமன் ஹெனியாகவும் கலந்து கொண்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையை தீவிரவாத அமைப்பாக அறிவித்ததைத் தொடர்ந்து ஈரான் பாதிப்புகளுடன் கூடிய விளைவுகள் ஏற்படும் என்று எச்சரித்துள்ளது. ஐரோப்பிய வெளியுறவுத் தலைவர்கள் பிரசல்ஸ் கூட்டத்தில் இந்த முடிவை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஈரான் அரசு தனது மக்களை வன்முறையால் அடக்கியதை தடுக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறி இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையானது அல் கொய்தா, ஹமாஸ் மற்றும் I S போன்ற தீவிரவாத அமைப்புகளுடன் ஒரே பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முடிவை நிறைவேற்றிய ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் தீவிரவாதமாக செயற்பட்டால் அதே முறையில் எதிர்வினை எதிர்கொள்வீர்கள் என ஈரானை கண்டித்துள்ளனர். ஈரான் ராணுவ தலைமையகம் இந்த முடிவை தார்மீகமற்ற, பொறுப்பற்றது, வெறுப்பானது என்று விமர்சித்துள்ளதுடன் இது அமெரிக்க இஸ்ரேல் கொள்கைகளுக்கு இணங்கப்பட்ட நடவடிக்கை என்று குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் புரட்சிகர காவல் படையானது I S போன்ற வன்முறை குழுக்களுடன் போராட முக்கிய பங்கு வகித்ததாகவும் இந்த முடிவின் விளைவுகள் நேரடியாக ஐரோப்பிய அரசியல் தலைவர்களுக்கு வரும் என்றும் ஈரான் எச்சரித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ் சர்வதேச விமான நிலையம் அரச தரப்பு வெளியிட்ட அறிவிப்பு. தங்க நகைகளுடன் வங்கிகள் மற்றும் அடகு நிறுவனங்களில் குவியும் இலங்கையர்கள். கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிரான பாரிய பண மோசடி நீதிமன்றத்தின் உத்தரவு. பிறந்த நாளில் தொழிலதிபரின் நெகிழ்ச்சி செயல். ஈரானின் இராணுவ தலைமையகத்திலிருந்து ஐரோப்பாவுக்கு வந்த எச்சரிக்கை.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.